ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ராயல் என்ஃபீல்டு எடுத்து 1 இயர் ஆயிடுச்சு. நான் எடுத்தது வந்து 2023இல் 12வது மாதம் எடுத்தேன். இப்போ 2025 இப்போ ஜனவரி 1வது மாதம் ஆயிடுச்சு. 1 இயர் ஆயிடுச்சு. 1 இயர் ஓனர்ஸ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வண்டியோட நிறைகள் பார்ப்போம். வண்டி எடுத்து 1 இயர் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு இன்ஜின் வேலை, எந்த வேலை, சில்லற வேலையும் எதுவும் வைக்கலை. எந்த ஒரு சின்ன ஒர்க் ஷாப்புக்கும் இந்த வண்டி இன்னும் போகவே இல்லை. இது கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. வண்டி எடுத்ததுலேருந்து 1 இயராக நம்ம ஒர்க் ஷாப்புக்கும் போனதே இல்லை. 3 பேர் இருந்தாலும் அசால்ட்டாக வண்டி லோடில் இருக்குது. இது ரொம்ப plus point. Tyre company tyre தான் பாருங்கள். 1 இயராக இருக்குது. எந்த பட்டனும் தேய்மானம் ஆகலை. பரவாயில்ல, கம்பெனிலேயே வர டயர் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. மைனஸ் பாயிண்ட்னு பார்த்துட்டுமா, பெட்ரோல் தான் 28 கிலோமீட்டர் தான் வருது ஒரு லிட்டருக்கு. வண்டியோட பெயிண்டிங் கொஞ்சம் குவாலிட்டியாக இல்லை. இங்கே பாருங்கள், சாதாரணமாக கீறல் இருந்தது. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்க மாட்டேங்குது. பெயிண்டிங் கொஞ்சம் லோவாக இருக்குது. இது ரொம்ப பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, கொஞ்சம் உடம்பு பாடியாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ண முடியும். கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்க இந்த வண்டியை வாங்கி மேனேஜ் பண்ணி ஓட்ட முடியாது. அதனால் பாடி இல்லாதவங்க இந்த வண்டி வாங்க வேண்டாம்.